சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவா. நம்ம இன்னைக்கு ஒரு சிறிய பதிவு ஒன்று பார்க்கலாம், அகத்திய பெருமானை பற்றி. அகத்திய பெருமானை எல்லோரும் குள்ளமாக இருப்பாங்க, உயரம் குறைவு, அப்படி எல்லாமே உருவ அமைப்பை பற்றி கூறுவார்கள். இது எதன் அடிப்படையில் பற்றி கூறுகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் அகத்திய பெருமானே தன்னை பற்றி ஒரு புத்தகத்தில் தெளிவாக கூறுகிறார். அது என்ன புத்தகம் கேட்டீங்கன்னா, அகத்தியம் 12000 என்று கூறக்கூடிய பெருங்காப்பியம் என்று அந்த நூலின் பெயர். இந்த அகத்தியம் 12000 என்பது 12 காண்டங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு காண்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 1000 பாடல்கள் வீதம். அப்படி 12,000 பாடல்களை கொண்டுள்ளது இந்த அகத்தியம் 12000 எனக்கூடிய பெருங்காப்பியம் ஆகும். இந்த பாடலை அரங்கேற்றம், அதாவது இந்த பாடலை வெளிப்படுத்தும் போது நம்ம இந்த காலத்தில் எப்படி சங்கங்கள் அமைப்புகள் எல்லாம் இருக்கிறதோ அதுபோல் அந்த காலத்தில் சங்கம் இருந்ததாக அகத்திய பெருமானே கூறுகிறார். சித்தர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சங்கமாக இதில் அறியப்படுகிறது. அப்படி என்றால் இதைவே நம்ம இன்னொரு வகையில பார்த்தாலும் கூட சித்தர்கள் எல்லோரும் ஒரு அமைப்பு சார்ந்தே இருந்துள்ளார்கள். அவர்களுக்கு உண்டான தகவல் தொடர்புகள், ஞான நிலைகள், வைத்திய முறைகள், இப்படி எல்லாமே பலவாறு அவர்களுக்குள்ளாகவே பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சங்கத்தில் அகத்திய பெருமான் தான் எழுதிய பெருங்காப்பியத்தை வெளிப்படுத்தும் பொழுது அகத்திய பெருமானுக்கு அந்த சித்தர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கத்தார்கள் எல்லாம் அவருக்கு ஒரு பட்டத்தை வழங்கியுள்ளார்கள். அந்த பட்டம் என்ன அப்படிங்கிறது இந்த வரியில நம்ம பார்க்கலாம். தானான குருமுனியார் என்று சொல்லி தன்மையுள்ள சங்கத்தார் எல்லோரும் தான் கோணான குருவணக்கம் மிகவும் கூறி குவலயத்தில் இந்நூல் போல் யார்தான் செய்வார் என்று கூறுகிறார். இதுல குரு, குரு இல்ல, கு ரு குரு, தானான குருமுனியார், முனிகளுக்கெல்லாம், அதாவது சித்தர்களுக்கெல்லாம் முனிவர்களுக்கெல்லாம் குருவாய் இருக்கக்கூடியவர் என்று தனக்கு பட்டம் வழங்கியதாக அகத்திய பெருமான் இந்த அகத்தியம் 12000 என்று கூறக்கூடிய பெருங்காப்பியத்தில் மிக அழகாக கூறுகிறார்.
தானான குருமுனியார் என்று சொல்லி தன்மையுள்ள சங்கத்தார் எல்லோரும் தான் கோணான குரு வணக்கம் கூறி, அதாவது பணிந்து அவருக்கு குரு வணக்கம் கூறுகிறார்கள். ஏன்னா முனிவர்களுக்கெல்லாம் குருவாய் இருக்கக்கூடிய அகத்திய பெருமானை வந்து எல்லோரும் வணங்கினார்கள் என்று கூறுகிறார். அதாவது எல்லோரும் தன்னை பணிவுடன் வணங்கினார்கள். மேலும் தான் எழுதிய இந்த நூலை போல் வேறு ஒருவராலும் எழுத இயலாது என்று அவர்களுக்கு அவர் வந்து போற்றப்படுகிறார். மேலும் அவர்கள் அகத்திய பெருமானுக்கு முனிவருக்கெல்லாம் குருவாய் இருக்கக்கூடிய குருமுனி என்ற பட்டமும் வழங்கியுள்ளார்கள் என்று அகத்திய பெருமான் கூறுகிறார். இப்படியாக குரு என்ற தன்மை குரு என்று மாறி குருமுனி என்று நாம் எல்லோரும் கூறுகிறோம். ஆனால் முற்றிலுமாக அது தவறானது. அகத்திய பெருமான் அற்புதமான தேஜஸ் கொண்டவர். அவருடைய ஆற்றல் அளப்பரியது. ஏனென்றால் நந்தி, அகத்தியர் அப்படின்னு அந்த வரிசைப்படி 18 சித்தர்கள் வரிசைப்படி பார்க்கும் பொழுது இரண்டாம், அதாவது நந்தியம்பெருமான் அதற்கு அடுத்தால் போல் அகத்திய பெருமானே உள்ளார். நந்தி, அகத்திய, மூலர், புண்ணாக்கீசர் இப்படின்னு சொல்லி அந்த அந்த பாடல் தொகுப்பு வந்து வரும். அப்படி பார்க்க இந்த மானிட சரீரம் எடுத்தவர்களுக்கெல்லாம் முதல் குருவாய் இருப்பவர் அகத்திய பெருமான் என்று அறியப்படுகிறது. ஆக குருக்களை எல்லாம் குருவிற்கெல்லாம் குருவாய் இருக்கக்கூடியவர் நமது அகத்திய பெருமான் என்று இந்த பாடல் மூலமாக அறியப்படுகிறது. நன்றி. சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா.